கோவை கொடிசியா மைதானத்தில் வண்டர் ஃபால்ஸ் பொருட்காட்சி தொண்ணூறு அடி உயரத்தில் இருநூற்றி ஐம்பது அடி நீளத்தில் அமைக்கப்பட்டுள்ள நீர்வீழ்ச்சி டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் பொதுமக்களுக்கு அனுமதி. தமிழகத்தில் முதன்முறையாக கோவை கொடிசியா மைதானத்தில் தொண்ணூறு அடி உயரமும் இருநூற்றி ஐம்பது அடி நீளமும் கொண்ட நீர்வீழ்ச்சி அமைப்புடன் வண்டர் ஃபால்ஸ் பொருட்காட்சி நடைபெற உள்ளது. எவர்கிரீன் என்டர்டெயின்மெண்ட் சார்பில் நடத்தப்படும் இந்த வண்டர் ஃபால்ஸ் பொருட்காட்சியின் தொடக்க விழா நடைபெற்றது. வரும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு பத்து மணி வரையும், வேலை நாட்களில் மதியம் இரண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரையும் பொதுமக்கள் இந்த பொருட்காட்சியை பார்வையிடலாம். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியின் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி, திமுக ஐடி விங் செயலாளர் மகேந்திரன், முன்னாள் எம்பி ஏ பி நாகராஜன், கோவை மாநகராட்சி வரி விதிப்பு தலைவர் முபஷிரா பானு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் எவர்கிரீன் என்டர்டெயின்மெண்ட் உரிமையாளர்கள் ஆஷிக் அலி, அஷ்ரப், அபுதாகிர், ரஞ்சித் ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
நல்ல ரீதியில் என்ஜாய்மெண்ட் பண்ணி கொண்டாடக்கூடிய வகையில் தொண்ணூறு அடி ஹைட்டில் இரநூத்தம்பது அடி நீளத்தில் வந்து இதுக்கு முன்னாடி குளத்துல போட்டிருந்தோம். கம்மியாக தான் நூற்றி அறுபத்தேழு அடி நீளத்தில் தான் குளத்துல இருந்ததுங்க. அதுக்கே யூஆர்ஐ ரெக்கார்டு கிடச்சிருக்கு எங்கள் கம்பெனிக்கு, ஒண்டர் ஃபால்ஸ் டீமுக்கு. இப்போ இது அதை விட பெருசாக சைனாவில் இப்போ இருக்கிற சைனாவில் காட்டியும் இந்தியாவில் கோயம்புத்தூரில் இரநூத்தம்பது அடி நீளத்துக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பெரிய ப்ராஜெக்ட்டு. ஆனால் இங்கே இந்த கொடிசியா கிரவுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் அமைஞ்சனாலையும் அது இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக இருக்க கோ கோயம்புத்தூரில் கடற்கரை இல்லை. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் வந்ததுக்கப்புறம் கடற்கரை இருக்கிற மாதிரி மக்களுக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டான ரீதியில் பண்ணியிருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது பேர் ஒர்க்கர்ஸ் இதுக்கு பணியமர்த்தப்பட்டு ராத்திரி பகலாக இருந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருமே சேர்ந்து. ஒண்டர் ஃபால்ஸ் டீம் தான். அது போக எவர்கிரீன் என்டர்டெயின்மெண்ட் டீமும் இது கூட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லாமே பண்ணோம். இது போக ஒரு ஏழு கேப்ஷன் இதுக்கு பின்னாடியே இருக்குது. வந்தாங்கன்னா அஞ்சு மணி நேரமாக எல்லாருமே பார்க்குறதுக்கு கோவை மக்களுக்கு வந்தால் எல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணுற ரீதியில் தான் வச்சுருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு இதில் டிஜே இருக்குது. இதில் வந்து உள்ள டிக்கெட் எடுத்து ஏறிட்டிங்கன்னா வேறு எங்கேயுமே கேஷ் நீங்கள் வந்து செலவு பண்ண தேவையில்லை. எல்லாமே வந்து ஸ்கை டைனிங் எல்லாமே இருக்குது இதில். இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணுன்னு, இது மிஸ் பண்ண வே இது மிஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்டு இது வந்து எல்லாருமே எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணதுக்கு நல்ல ரீதியில்.
என்டர்டைன்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக இன்று இந்த பொருட்காட்சி தொடங்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி இந்த பொருட்காட்சியானது திறக்கப்படும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த பொருட்காட்சி நிறைவடையும்.
அரசு விடுமுறை நாட்களிலே காலை பதினோரு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை செயல்படும். மற்ற வேலை நாட்களிலே இரண்டு மணியிலிருந்து பத்து மணி வரை செயல்படும். இந்த பொருட்காட்சியிலே இருநூத்தி ஐம்பது அடி நீளத்திலே ஒன்றரை ஃபால்ஸ் அமைக்கப்பட்டுள்ளது. உயரம் தொண்ணூறு அடியிலே அமைக்கப்பட்டுள்ளது. இதிலே ஏழுக்கும் மேற்பட்ட கான்செப்ட் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்கள் கண்டுகளிக்கக்கூடிய அந்த கான்செப்ட் மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்கே அதாவது ஃபுல் ஏசியிலே இருக்கும்.
Full A C.
அதே நேரத்திலே இங்கே பேய் வீடு, டனல் போன்ற எண்ணற்ற மக்கள் தங்களுடைய மிக்கி மவுஸ் மற்றும் அந்த டென டைனோசர் போன்ற டனலிலே அமைக்கப்பட்ட தத்துவமான காட்சிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்பான பணியை இங்கே ஒண்டர் ஃபால்ஸ் நிறுவனம் மேற்கொண்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள், கோவை வாழ் பொதுமக்கள், உங்களுடைய பொழுதுபோக்குக்கு நாங்கள் முழு உத்தரவாதம் தருகின்றோம். இந்த எவர்கிரீன் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக நடக்கக்கூடிய இந்த பொருட்காட்சிக்கு கிறிஸ்துமஸ், ஹாப்பி, அதாவது நியூ இயர், புத்தாண்டன்று, பொங்கல் விடுமுறை, குடியரசு விடுமுறை இந்த அனைத்து விடுமுறைக்கும் இது ஒரு சிறந்த இடமாக இருக்கு என்பதை நாங்கள் உறுதியளிக்கின்றோம்.